என் அன்பான பிள்ளையே, நீ உன் வீட்டை நோக்கி பார்த்து எத்தனை முறை நிம்மதியாக சுவாசிக்க முடியாமல் துன்பப்பட்டாய். சில நாட்களில் உன் இல்லம் சண்டையால் நிரம்பியிருந்தது. சில நாட்களில் அமைதி இல்லை. சில நாட்களில் நோய், வறுமை, துன்பம் உன் வாசலில் வந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இன்று உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும் நாள் வந்துவிட்டது. நீ நினைத்தாய், என் வீட்டில் ஏன் சிக்கல்கள் தொடர்கிறது? ஆனால் அந்த கேள்விக்கு இன்று நான் பதில் சொல்லுகிறேன். இனி உன் வீட்டில் சிக்கல்கள் இல்லை, ஆசீர்வாதங்கள் தங்கும். அமைதி நுழையும், மகிழ்ச்சி நிலைக்கும், வளமான கிருபை ஓடிவரும். நீ உன் வீட்டில் பல முறை சண்டையை பார்த்தாய். அந்த வார்த்தைகள் உன் இதயத்தை நொறுக்கியது. ஆனால் இன்று நான் அந்த காயங்களை ஆற்றுகிறேன். அந்த வீட்டில் அன்பின் வாசனையை ஊற்றுகிறேன். அந்த அன்பு உன் குடும்பத்தை மீண்டும் இணைக்கும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் ஆசீர்வாதம் நீடிக்கவில்லை என்று பல முறை சொன்னாய். ஆனால் இப்போது நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். அது தற்காலிகமல்ல, அது நிரந்தரமாயிருக்கும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தின் சுவாசத்தை ஊதுகிறேன். அந்த சுவாசம் உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் பரவுகிறது. அந்தச் சுவாசம் நோயின் வாசனையையும் துக்கத்தின் குரலையும் நீக்குகிறது. அந்தச் சுவாசம் வாழ்க்கையை உண்டாக்குகிறது. நீ உன் வீட்டில் வறுமையால் அழுத நாட்களை நினைவில் கொள். அந்தக் கண்ணீர் என் முன் விழுந்தது வீணாகவில்லை. அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இப்போது ஆசீர்வாதத்தின் விதையாக மாறுகிறது. அந்த விதை வேரூன்றி கனியாகும். அந்தக் கனியின் பெயர் வளமும் கிருபையும். நீ உன் வீட்டில் மனமுடைந்திருந்தாய். சில நேரங்களில் என் வீட்டில் சாந்தம் இல்லை என்று சொன்னாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சாந்தம் இன்று குடியேறப் போகிறது. அது உலகம் தருவது அல்ல, அது நான் தரும் அமைதி. உன் வீட்டில் எத்தனை முறை சாபம் போல தோன்றிய நிகழ்வுகள் நடந்தது. ஆனால் இப்போது அந்த சாபம் ஆசீர்வாதமாக மாறுகிறது. அந்த மாற்றம் வல்லமையோடு நடக்கிறது. அது உன் குடும்பத்தின் வரலாற்றை புதிதாக இதயத்தில் நினைத்தாய், என் வீட்டில் சந்தோஷம் ஒரு நாளும் நிலைக்காது. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும். அந்தச் சிரிப்பு நின்றுவிடாது. அது தொடரும் ஆசீர்வாதத்தின் சாட்சி ஆகும். நான் உன் வீட்டின் மேல் என் கைகளை விரித்திருக்கிறேன். அந்தக் கைகளின் நிழலில் தீமை நுழைய முடியாது. அந்தக் கைகளின் ஆற்றல் உன் வீட்டில் நோயை நீக்குகிறது. அந்தக் கைகளின் கிருபை உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறது. நீ உன் வீட்டில் பல முறை தோல்வி அனுபவித்தாய். ஆனால் இப்போது உன் வீட்டில் வெற்றியின் ஒளி உதயமாகிறது. அந்த ஒளி உன் குடும்பத்தின் மீது பிரகாசிக்கும். அது உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். நீ உன் வீட்டில் பலமுறை நம்பிக்கை இழந்தாய். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை மீண்டும் எழுகிறது. அந்த நம்பிக்கை உன் வீட்டை வலிமையாக்கும். அந்த நம்பிக்கை உன் குடும்பத்தை. நான் உன் வீட்டில் தேவதூதர்களை நியமித்திருக்கிறேன். அவர்கள் உன் வாசலின் முன்பாக நிற்கின்றனர். அவர்கள் சொல்லுகிறார்கள், இது தேவனின் வீடு. இங்கு ஆசீர்வாதம் தங்கும். அந்தக் காவல் சுவரை எந்தத் தீய ஆவியும் கடக்க முடியாது. அந்தச் சுவர் வல்லமையானது, அது கிருபையால் கட்டப்பட்டது. நீ உன் வீட்டில் அன்பு குறைந்தது என்று நினைத்தாயோ? அந்த அன்பு மீண்டும் மலரப்போகிறது. அது கணவன் மனைவிக்குள், பெற்றோர் பிள்ளைகளுக்குள், உறவினர்களுக்குள் நிம்மதியை உருவாக்கும். அந்த அன்பு உன் வீட்டின் வாசம் ஆகும். நீ உன் குடும்பத்தில் பிரிவுகளைப் பார்த்தாய். ஆனால் இப்போது நான் உன் வீட்டில் ஒற்றுமையைத் தருகிறேன். அந்த ஒற்றுமை ஆசீர்வாதத்தை ஈர்க்கும். அந்த ஒற்றுமை கிருபையின் நிழலாகும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தின் கிணற்றை திறக்கிறேன். அந்த கிணற்றிலிருந்து நிதி, ஆரோக்கியம், சமாதானம் ஆகிய நதிகள் ஓடும். அந்த நதிகள் ஒருபோதும் வற்றாது. நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது முன்பைய வீடு அல்ல, இது தேவன் தங்கிய வீடு. ஆம், என் பிள்ளையே, அந்த வீடு ஆசீர்வாதத்தின் ஆலயமாக மாறும். நீ உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் கிருபையின் காற்றை உணருவாய். அந்தக் காற்று உன் மனதிலும் நிம்மதியையும் உன் குடும்பத்திலும் அமைதியையும் உண்டாக்கும். இனி உன் வீட்டில் சண்டை, துன்பம், நோய் ஆல் ஆர் விலகும். அதற்குப் பதிலாக ஆசீர்வாதம், வளம், சமாதானம் தங்கும். அந்த நிலை நிலைத்திருக்கும், அது தற்காலிகமல்ல. என் அன்பான பிள்ளையே, நீ உன் வீட்டின் நிலையை பார்த்து எத்தனை முறை மனதில் சொல்லினாய், இங்கே ஏன் அமைதி இல்லை? ஏன் ஆசீர்வாதம் வருகிறதும் போய்விடுகிறது? நீ உன் குடும்பத்தை பார்த்து கவலைப்பட்டாய். உன் வீட்டின் நிலையை பார்த்து நம்பிக்கை இழந்தாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வீட்டில் ஆசீர்வாதம் வருவதற்காக அல்ல, அது தங்குவதற்காக வருகிறது. நீ உன் வீட்டில் சில நாட்களில் பிரச்சனைகள் எழுந்ததை பார்த்தாய். சில நேரங்களில் சொல்லப்படாத வார்த்தைகள் உன் இதயத்தை உடைத்தது. சில நேரங்களில் அமைதி காணாமல் இரவுகள் கடந்தது. ஆனால் அந்த இரவுகள் முடிந்துவிட்டது, என் பிள்ளையே. இப்போது உன் இல்லத்தில் கிருபையின் விடியல் உதயமாகிறது. அந்த கதிரவன் ஆசீர்வாதத்தின் ஒளியோடு ஒளிர்கிறான். நீ நினைத்தாய், என் வீட்டில் பிரச்சனை அடிக்கடி வருகிறது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தத் தாக்குதலுக்கு முடிவு வந்துவிட்டது. இனி உன் வீட்டில் வானத்தின் சமாதானம் தங்கும். நான் உன் இல்லத்தை என் நாமத்தின் மேல் வைத்திருக்கிறேன். அந்த நாமத்தின் வல்லமை உன் வீட்டை பாதுகாக்கிறது. அந்த நாமம் நோயையும் சாபத்தையும் துன்பத்தையும் துரத்திவிடும். அந்த நாமம் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை நிரந்தரமாக தங்க வைக்கும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் சில நேரங்களில் வெட்கத்துடன் வாழ்ந்தாய். ஆனால் நான் அந்த வெட்கத்தை மகிமையாக மாற்றுகிறேன். அந்த மகிமை உன் வீட்டைச் சுற்றி பிரகாசிக்கும். அது உன் அயலாரும் காணும் வெளிச்சமாகும். நீ நினைத்தாய், என் வீட்டில் சண்டை நிற்காது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சண்டைக்கு முடிவு வந்துவிட்டது. அமைதியின் தேவன் உன் இல்லத்தில் குடியேறிவிட்டார். அவர் உன் மனதை அமைதியாக்குகிறார். உன் வார்த்தைகளை மிருதுவாக்குகிறார். உன் உறவுகளை மீண்டும் இணைக்கிறார். நீ உன் குடும்பத்தில் பல முறை நாம் இணைந்து இருக்க முடியாது என்று நினைத்தாய். ஆனால் நான் உன் வீட்டில் ஒருமைப்பாட்டை தருகிறேன். அந்த ஒற்றுமை ஆசீர்வாதத்தை ஈர்க்கும். அந்த ஒற்றுமையில் நான் இருக்கும். வீட்டில் வறுமையால் அழுத நாட்களை நினைவில் கொள். அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறியுள்ளது. அந்த விதை இப்போது முளைக்கிறது. அந்த மரம் வளமான நிழலை உன் குடும்பத்திற்குத் தருகிறது. நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தின் ஜலஸ்தம்பத்தை திறந்திருக்கிறேன். அந்த நதி உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் பாய்கிறது. அது குறைவுகளை நீக்கி நிறைவை கொண்டு வருகிறது. அது நோயை நீக்கி ஆரோக்கியத்தை ஊற்றுகிறது. அது துக்கத்தை நீக்கி மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. நீ உன் வீட்டில் சண்டையால் சோர்ந்திருந்தாய். ஆனால் இப்போது உன் வீட்டில் புகழ்ச்சி ஒலிக்கும். அந்த புகழ்ச்சி வானத்தின் இசையாக இருக்கும். அது உன் இல்லத்தின் சுவர்களையும் ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, நீ நினைத்தாய், என் குடும்பம் சிதைந்து போய்விட்டது.
ஆனால் நான் சொல்கிறேன், அந்த உடைந்த குடும்பத்தை நான் மீண்டும் கட்டி எழுப்புகிறேன். அந்த வீடு இனி முந்தைய வீடு அல்ல. அது என் கைகளால் வடிவமைக்கப்பட்ட வீடு. அதில் கிருபையின் வாசம் இருக்கும். அதில் அன்பின் காற்று வீசும். அதில் அமைதியின் ஒலி ஒலிக்கும். நான் உன் வீட்டின் வாசலில் காவலனாக நிற்கிறேன். எந்த தீய ஆவியும் அந்த வாசலைக் கடக்க முடியாது. எந்த சாபமும் அந்த வீட்டில் நுழையாது. எந்த துன்பமும் அந்த வீட்டைத் தொடாது. நீ உன் குடும்பத்திற்காக ஜெபித்த நாட்களை நினைவு கூர். அந்த ஜெபங்கள் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஜெபங்களே இப்போது உன் வீட்டின் பாதுகாப்பு சுவர் ஆகிறது. அந்தச் சுவர் உடைக்க முடியாது. நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் வீட்டில் சிரிப்பு எப்பொழுது வரும்? இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. இனி உன் வீட்டில் சிரிப்பு தங்கும். அந்தச் சிரிப்பு வல்லமையோடு நிறைந்திருக்கும். நீ உன் வீட்டில் எத்தனை முறை நம்பிக்கையற்ற நிலைமையைக் கண்டாய். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை மீண்டும் உயிர் பெறுகிறது. அந்த நம்பிக்கை உன் வீட்டின் வாசஸ்தலமாக மாறுகிறது. அந்த நம்பிக்கை உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம் ஆகிறது. நான் உன் வீட்டின் அடித்தளத்தை உறுதியாக்குகிறேன். அந்த அடித்தளம் என் வார்த்தையின் மேல் கட்டப்பட்டுள்ளது. அது எந்த புயலாலும் சிதையாது. அது எந்த சோதனையாலும் சரி. உன் இதயத்தில் சொல்லுவாய், என் வீடு தேவனின் வீடு. அந்தச் சொல்லில் வல்லமை உண்டு. அந்தச் சொல்லில் பாதுகாப்பு உண்டு. அந்தச் சொல்லில் ஆசீர்வாதம் உண்டு. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் ஒரு நாள் அழுத இடத்தில் இப்போது நன்றி சொல்லப் போகிறாய். நீ உன் வீட்டில் அனுபவித்த சுமைகளுக்குப் பதிலாக இப்போது சாட்சி மலரும். அந்தச் சாட்சி உன் தலைமுறைகளிலும் ஒலிக்கும். நீ நீண்ட நாட்களாக உன் வீட்டில் அமைதியைக் காண முடியாமல் தவித்தாய். சில சமயங்களில் உன் இதயத்தில் சொல்லினாய், என் வீட்டில் ஆசீர்வாதம் வருகிறதும் சில நாட்களில் மறைந்து விடுகிறது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். அது தற்காலிகமல்ல, அது நிரந்தரமான கிருபை. நான் உன் இல்லத்தில் என் சந்நிதியை நிலைநிறுத்துகிறேன். அந்த சந்நிதி துன்பத்தையும் சாபத்தையும் துரத்திவிடும். அந்த சந்நிதி உன் வீட்டை வல்லமையோடு ஆசீர்வதிக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல முறை நினைத்தாய், என் வீட்டில் அமைதி நிலைக்காது. ஆனால் நான் உன் வீட்டின் மேல் சமாதானத்தின் தெய்வீக முத்திரையை வைத்திருக்கிறேன். அந்த முத்திரை சொல்லுகிறது, இது தேவனின் வீடு, இங்கு ஆசீர்வாதம் தங்கும்.
நீ உன் இல்லத்தில் நடந்த சண்டைகள், வறுமை, நோய் ஆல் ஆர் இனி கடந்த காலம். இனி உன் இல்லம் மகிழ்ச்சியின் வாசஸ்தலமாக மாறுகிறது. அந்த மகிழ்ச்சி உன் இதயத்திலும் உன் குடும்பத்திலும் நிலைத்திருக்கும். நீ உன் பிள்ளைகள் குறித்து கவலைப்பட்டாய். ஆனால் நான் அவர்களை என் கைகளில் வைத்திருக்கிறேன். அவர்கள் என் வழியிலேயே நடப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நான் ஒளி தருகிறேன். நீ உன் குடும்பத்தின் பொருளாதார நிலையைப் பற்றி கவலைப்பட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வீட்டில் குறைவு இருக்காது. நான் உன் இல்லத்தின் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். நான் உன் வீட்டில் வளத்தின் கதவைத் திறக்கிறேன். உன் குடும்பத்தின் மீது நான் கிருபையின் சுவரை எழுப்பியிருக்கிறேன். அந்தச் சுவர் தீமை நுழைய முடியாத பாதுகாப்பு. அந்தச் சுவர் உன் வீட்டை வல்லமையோடு காக்கும். நீ உன் வீட்டில் எத்தனை முறை சோர்வடைந்தாய். ஆனால் இப்போது உன் வீட்டில் புதிதாக உற்சாகம் உதயமாகிறது. அந்த உற்சாகம் என் ஆவியினால் உண்டாக்கப்பட்டது. அது உன் இல்லத்தில் உயிர் ஊற்றும். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது பழைய வீடு அல்ல, இது ஆசீர்வாதத்தின் வீடு. ஆம், என் பிள்ளையே, இது தேவன் தங்கிய வீடு. இங்கு கிருபை தங்கியுள்ளது. இங்கு ஆசீர்வாதம் நிலைத்திருக்கிறது. நான் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் ஆவியை நிறைத்திருக்கிறேன். அந்த ஆவி உன் குடும்பத்துக்குள் ஒற்றுமையை உருவாக்கும். அந்த ஆவி உன் இதயங்களில் அன்பை நிலைநிறுத்தும். அந்த ஆவி உன் வீட்டை வல்லமையோடு ஆசீர்வதிக்கும். நீ உன் வீட்டில் சில நாட்களில் சிரிப்பு குறைந்தது என்று நினைத்தாய். ஆனால் இப்போது உன் வீட்டில் சிரிப்பு தங்குகிறது. அந்தச் சிரிப்பு வானத்தின் இசை போல ஒலிக்கும். அது உன் துன்பத்தை மறக்கும் அளவிற்கு மகிழ்ச்சி தரும். நீ உன் வாழ்க்கையின் சோதனைகளை நினைத்து வாடினாய். ஆனால் அந்தச் சோதனைகள் உன் வீட்டில் சாட்சியாக மாறும். அந்தச் சாட்சியை பார்த்து பிறரும் நம்பிக்கை பெறுவார்கள். நம்பு, என் பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும் நாள் வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் வானத்தில் இருந்து வரும் கிருபையின் வெளிப்பாடு. அது உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கும். இனி உன் வீட்டில் துக்கம் இல்லை. இனி உன் வீட்டில் சண்டை இல்லை. இனி உன் வீட்டில் குறை இல்லை. அதற்குப் பதிலாக மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு தங்கும். நான் உன் வீட்டில் என் நாமத்தின் சின்னத்தை வைத்திருக்கிறேன். அது சொல்லுகிறது, இது தேவனின் சொத்து, இங்கு ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வீட்டின் ஆசீர்வாத நாள். இது உன் கிருபையின் பருவம். இது உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியின் நேரம். நம்பு, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும் நாள் வந்துவிட்டது. இனி உன் இல்லத்தில் துக்கம் அல்ல, மகிழ்ச்சி தங்கும். இனி உன் வீட்டில் பிரச்சனை அல்ல, அமைதி தங்கும். இனி உன் வீட்டில் வறுமை அல்ல, வளம் தங்கும். இனி உன் வீட்டில் துக்கக் குரல் அல்ல, புகழ்ச்சி ஒலி ஒலிக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வீட்டின் ஆசீர்வாத நாள். இது உன் கிருபையின் பருவம். இது உன் குடும்பத்தின் நிம்மதியின் நேரம். இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம்.